இன்றைய ஜியோ மார்ட்டில் வாங்கின ஆர்டர் வாங்க என்னன்னு பார்க்கலாமா?
வாங்க, நாங்கள் ஆன்லைனில் என்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை போடுங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா ஜியோ மார்ட்டில் புக் பண்ணி ஒரே காய்கறிகளாக வாங்க ஆரம்பித்தாச்சுங்க. இது தாங்க காய்கறியை தவிர்த்து வேறு எதாவது ஆர்டர் போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்ப்போம். ஓப்பன் ஆக போகுது, வாங்க பார்க்கலாம். எது எது என்னன்னு என்ன பொருள் சொல்லிடுங்க எடுத்துகிட்டு.
Phone holder, table phone holder.
phone Holder.
இப்போ நம்ம பொருளோட குவாலிட்டி மெட்டல்ஸ் பார்ப்போம். நல்லா அருமையாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், மெட்டல் தான் பாருங்க.
பின்னாடி இப்போ கார் இதுகளில் கூட வச்சுக்கலாம், இல்லை ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள்,
ஆனால்
நல்லாயிருக்கு.
நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபோனை வச்சு பார்ப்போம்.
ஃபோனை வச்சுக்கலாம், நம்ம வீடியோக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படியும் வச்சுக்கலாம்,
என்னப்பா?
இப்படியும் வச்சுக்கலாம். யாராவது படம் பார்க்கணும், நைட்டு படம் பார்க்கணுன்னா வச்சு பார்த்துக்கலாம். இல்லாட்டி இப்படி ரீல்ஸ் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம்.
ஓஹோ, ரெண்டு வகையில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஸ்டாண்டு நல்லா யூஸஃபுல்லாக ஒர்த்தாக இருக்குது.
நீங்கள் சப்போஸ் வீடியோ பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஏதாவது தேவைன்னா அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படி வச்சு.
ஆமாம், நீங்கள் ஒரு ரீல்ஸ் எதுவும் பண்ணுறீங்க, இல்லை ஒரு லைவ் போடுறீங்கன்னாலுமே இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நல்ல யூஸாக இருக்கும் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸ் வந்து
ஏன்னா என்ன பொசிஷனில் வைக்கிறீங்களோ அதே இதில் இருக்கும். ரீல்ஸுக்கு எடுக்கும்போது நம்ம கையில் வச்சுக்கிட்டு எடுக்கணுன்றதில்
ரீல்ஸ் எடுக்கலாம், இப்படி வச்சு ஃபுல் வீடியோவும் எடுத்துக்கலாம்.
ட்ரைபேடு, செல்ஃபி ஸ்டிக் யூஸ் பண்ணுறாப்புல இதை யூஸ் பண்ணிக்கலவும் நம்ம செஞ்சுக்கலாம்.
யூஸ்ஃபுல்லான பொருளுங்க, குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபாண்ட்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஓகே,
இந்த இங்கேயே வச்சுருக்காங்க, இந்த இங்கேயே வச்சுருக்காங்க, 4 இடத்துல வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, ஒர்த்தபிள். நீங்களும் ஜியோ மார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கி பாருங்கள், நல்லா தான் இருக்குது.
இது இப்போ நம்மளுக்கு வந்து ஆஃபரில் 89 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆனால் அதில் போட்டிருந்த விலை எக்கச்சக்கமாங்க, 600 ரூபாய்க்கிட்டு போட்டிருந்தாங்க.
600 ரூபான்னு சொல்லி 89 ரூபான்னு சொன்னாங்க.
ஆனால் அது 600 ரூவா இருக்குமான்னு தெரியல. ஆனால் 89 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. வளைய கொள்ள செய்ய மாட்டுது, நல்லா தின்னாக இருக்குது, நல்ல ஒரு மெட்டல் இதில் இருக்குது.
ஆனால் ஜியோ மார்ட்டில் அதிகம் ஆஃபர் கொடுக்குறாங்கங்க.
நிறைய ஆஃபர் வருது. நாங்கள் அதில் ஒவ்வொன்றும் வாங்குறது என்னென்ன வாங்குகிறோம், அன்னன்னைக்கு வாங்குகிற பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறதையும் உங்களுக்கு
என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம்? இது மட்டும் இல்லைங்க, காய்கறி இருக்கு, காய்கறி இருக்கு, பலசரக்கு இருக்கு.
காய்கறி இருக்குது,
ஆனால் இதுகெல்லாம் போட்டு 2-3 நாளில் வருது. அதுக்கெல்லாம் 10 நிமிஷத்துலேயே வந்துடுது காய்கறிகள்.
10 நிமிஷத்தில் வருது. நாங்கள் அன்னன்னைக்கு என்னெல்லாம் வாங்குகிறோன்றத உங்களுக்கு வீடியோவாக போடுறோம், பாருங்கள். நீங்களும் பார்த்து அதை
யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க.
ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் டெய்லி காய்கறிகள் அதில் வாங்குறது. அப்புறம் போக பார்த்திங்கன்னா ஜியோ மார்ட்டில் இதுவும் இருக்குது, கிச்சன் சம்மந்தப்பட்ட டூல்ஸு, பாத்திரங்கள் இது எல்லாமே இருக்குது.
சட்டி, ஃபோனு எல்லாமே இருக்குங்க.
சரி, இருந்த இடத்துலையே ஆன்லைனில் ஆர்டர் போட்டு இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ட்ரெஸ் முதற்கொண்டு இருக்கு.
என்னென்ன வாங்குகிறோம், எப்படி வாங்குறோன்றதை தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அது
கஷ்டப்பட்டு கடைக்கு போகண்டே தேவையில்ல, ஈஸியாக வீட்டில் இருந்தே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, அதுக்கு நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது நம்ம
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் லைக் பண்ணுங்க. பாய் பாய். இந்த வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
பார்த்துக்கோங்க. நம்ம தான் நல்லா இருக்குது, சூப்பர்.